எல்லாருக்கும் வணக்கம். எங்களோட விழாவில் வந்துட்டு எங்களை ஆதரிக்கிறதுக்கும் எங்களை வாழ்த்துக்கிறதுக்கும் வந்த எல்லாருக்கும் நன்றி. முக்கியமாக சேதுலை அண்ணனா வந்த சிவகுமார் சார், உங்கள் family, Brinda, thank you for being here today. Vijay, உங்கள் பூச்செண்டு வாஸ் வெரி ஸ்பெஷல். அதை விட நீங்கள் சொன்ன வார்த்தைகள் was even more. Thank you so much. And ஞானவேலோட friends and my friends too, இங்கே வந்து இருக்கிற தயாரிப்பாளர்கள் எல்லாருக்குமே நன்றி. பத்திரிகை நண்பர்கள், cast and crew of Thangalaan, முக்கியமாக எல்லாத்துக்கும் மேலே என் உயிருக்கும் மேலான என்னோட ரசிகர்கள், இங்கே வந்ததுக்கு ரொம்ப நன்றி. நீங்கள்லாம் நான் எவ்வளோ ஆவலாக இருக்கணும் இன்னைக்கு ஆடியோ லான்ச்க்கோ எனக்கு ரிலீஸ்க்கும், அதை விட நீங்கள் ஆவலாக இருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். ஸோ உங்கள் எல்லாரையும் பார்க்குறதுக்கு ரொம்ப நன்றி. Thank you. நான் வந்து ஒரு சின்ன ஒரு thanks மட்டும் சொல்லிடுறேன். ஒரு பெரிய லிஸ்ட் இருக்குது, அப்புறம் மறந்துடுவேன். இதுக்கு புளியார் சொல்லி போட்டுற Gnanavel, Gnanavel is not here, Gnanavel Raja, இந்த மாதிரி ஒரு படம் எடுக்கிறதுக்கு ஒரு தில்லு வேணும்ப்பா. அது வந்து நீங்கள் தூளாக பண்ணி கொடுத்துட்டீங்க. அதுக்கு ஒரு ஓ போடுறவங்களுக்கு, எனக்கு தங்கலானுக்கு வாழ்வு கொடுத்தவங்களுக்கு எப்பொழுதுமே நான் நன்றி கடன் படுவேன். Because எனக்கு ரொம்ப, I think என்னோடய வாழ்க்கையில் இது ரொம்ப ஒரு மிக முக்கியமான படம். அண்ட் நன்றி, ரொம்ப நன்றி. And thank you Mrs Gnanavel, thank you Dhananjayan sir for all the things you do. உங்கள் அப்டேட்ஸை மிஸ் பண்ணுறேன். So everyone, like cameraman Kishore, இந்த படத்தில் வந்து அவர் வந்து ரொம்ப ஒரு ஸ்வீட் சைலண்ட் டைப். ஆனால் இந்த படத்தில் ஃபயராக பண்ணியிருக்கீங்க Kishore. Thank you for the wonderful work. எப்போவுமே நீங்கள் வந்து ஒரு எப்போவுமே அமைதியாக நீங்கள் பண்ணுற ஒரு ஷூட்டிங்கில் இருக்கும்போது நீங்கள் இருக்கிற விதம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. And I cannot forget Robin. Robin ഇവിടെ இல்லையா, பட் ராபின் நன்னி, because ஒவ்வொரு ஷாட்டுக்கும் அவ்வளோ அவர் கஷ்டப்பட்டிருக்காரு, முதுகு வலியோடையே இருப்பார். And I want to mention him here. Stunner Sam, எங்கள் படத்துக்கு ஃபைட் மாஸ்டர். உங்களை நினச்சாலே உடம்பெல்லாம் வலிக்குதுப்பா, அங்கே வழி வாங்கியிருக்கேன். பட் அவர் சண்டை மட்டும்தான் போடல தவிர அவர் எல்லாருமே பண்ணி நம்மளை வந்து பயங்கரமாக உற்சாகப்படுத்தினார். சாம் போயிட்டார் வீட்டுக்கு, ட்வீட் பண்ண போயிட்டார். Okay, thank you Sam. இந்த படத்தில் நிறையா ஆக்சுவலி ஹீரோ ஹீரோனை விட இந்த படத்தில் எல்லாருமே, என்னையும் இன்க்ளூடட், எல்லாமே முக்கியமான கதாபாத்திரங்கள். அதில் ரொம்ப முக்கியமான கதாபாத்திரம் அந்த படத்தில் நீங்கள் பார்க்க மாட்டீங்க, கேட்பீங்க. GV like another hero. நீங்கள் தெய்வ திருமகள், தாண்டவம், ஐ மீன் அந்த சாங்ஸ் இப்போ கூட நம்ம கேட்குற போது அவ்வளோ நல்லா இருந்துச்சு.
இந்த படத்தில் வந்து நீங்கள் எப்படி பண்ணீங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் நாங்கள் உணர்ந்த வலி, நாங்கள் உணர்ந்த வேதனை, அந்த எமோஷன்ஸ், அது எல்லாமே நீங்கள் வந்து ஒவ்வொரு ஃப்ரேம்லேயும் கொண்டு வந்திருக்கீங்க. And it's astounding. நீங்கள் பண்ணுறதுலாம் ரொம்ப புது சவுண்ட்ஸாக இருந்துச்சு, அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருந்துச்சு. And I really love you, man. I love the way you do your work and thanks a lot for the wonderful music. All the other technicians, உங்கள் பேர் யாராவது மறந்துட்டு நான் மன்னிச்சிடுங்க. Editor Selva, then the costumers Anitha, எனக்கு பண்ணல, but good job. I really like ஆர்த்தியோட. It was ரொம்ப ஒரு மாதிரி எக்லெக்டிக்காக பயங்கர ஆர்டிஸ்டிக்காக இருந்துச்சு. ஏகாம்பரம், thank you very much. Assistant directors, அந்த 11 11 பேர் இப்போ நின்றுட்டு தான் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். You guys, ஓ உட்காந்துட்டு இருக்கீங்களா? சரி, I think இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் உங்களை உட்காந்து நான் பார்த்துருக்கேன். Really good job. I love you all. நீங்கள் அவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செஞ்சீங்க. And I think Ranjith's got a very good team. எனக்கு வந்து ஒரு 2-3 டேரக்டர்ஸ் ஒரு டீம், விஜய்ஸ் டீம்லேயும் அப்படி தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவங்க அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ்லாம். அதே மாதிரி கார்த்திக் சுப்புராஜ் ஒரு டீம்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது மாதிரி ஆஃப்டர் that I think ரொம்ப நாள் பிறகு I met a team which is so cool, so nice, so hard working. நிறையா திட்டு வாங்குவீங்க, ஆனால் சிரிச்சுக்கிட்டே வேலை செய்வீங்க. I always tell Ranjith, ரொம்ப ரொம்ப ஒரு he's lucky to have a team like you. Thank you guys. டீம்னு சொல்கிற போது என்னோட டீம் சொல்லணும். நான் வந்து ஜென்ரலாக நான் மேடையில் அவங்கள வந்து thank பண்ணதே இல்லை. இன்றைக்கி வந்து நான் thank time high முக்கியமான வேலைக்கு போயிட்டீங்க, தெரியும், புரிஞ்சுது. என்னோட டீம் இந்த படத்தில் வந்து ரொம்ப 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 கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாங்க. ஏன்னா 5 மணி நேரம் இல்லை 4 மணி நேரம் மேக்கப். ஸோ அதில் வந்து முக்கியமாக இதில் டாம்னு ஒருத்தர் வந்து பாம்பேலேருந்து வந்து பண்ணியிருக்காரு. இன்றைக்கி அவரை கூப்பிட்டு அவரால் வர முடியல. ரன்பீர் கபூருக்காக அவர் அனிமல் எல்லாம் பண்ணியிருந்து இப்போ அவர் வேறு பண்ணிகிட்டு இருக்காரு. ஸோ வர முடியல. இந்த படத்தில் நீங்கள் இந்த பார்க்குற அந்த உருவம், நான் நடிக்கிறது ஒரு விஷயம், ரஞ்சித் கொண்டு வந்த அந்த அந்த ஐடியாஸ் இதை எப்படி உருவாக்கணும்னு நினச்சது ஒன்று. பட் இந்த மாதிரி என்னை மாற்றினது வந்து டாம். நான் எப்போவுமே நினைப்பேன், அந்த பாதி நடிப்பு நான் பண்ணது 50% நான் டாமுக்கு தான் சொல்லுவேன். ஏன்னா அவ்வளோ ஒரு பயங்கரமான ஒரு லுக் கொண்டு வந்த இதுதான் ரஞ்சித் சொன்ன கார்டியன் கேரக்டர் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்களா, அந்த தொப்பெல்லாம் வந்து நிஜமாவே சாப்பாடு சாப்பிட்டு இந்த படத்துக்கு இந்த கேரக்டருக்காக பண்ணு, அது வந்து எல்லாமே டாம் பண்ணுது. பட் டாம் வந்து தனியாக அந்த மேக்கப் போட முடியல. ஸோ அதுக்கு வந்து பிகினிங்கில் ஸ்ரவன் வந்துட்டு எனக்கு டேட்டூலாம் போடுவார். ஒருத்தர் எனக்கு டேட்டூ இருக்குது அதை மறைக்கணும், இன்னொருத்தர் டேட்டூ போட்டுட்டு இருப்பார். அப்புறம் என்னோட அசிஸ்டன்ஸ் எல்லாமே கலை, ஏழு, அதில் கலை அண்ட் பிரின்ஸ் இவங்கெல்லாம் வந்து மேக்கப் போடுவாங்க. மேக்கப் ஆளுங்க பத்தாமல் என்னோட டிரைவர் கூட வந்து என் காலுக்கு மேக்கப் போட்டுட்டு இருப்பார். Muthu, thank you Muthu, thank you to my team, I really love you. இந்த நான் சொன்னதே கிடையாது, பட் இந்த படத்தில் வந்து நீங்கள் நிறைய ஒர்க் பண்ணீங்க, அதுக்கு I just want say thanks to you.
இந்த படத்தில் வர்றதுக்கு காஸ்ட் எல்லாரும் அவங்கள பற்றி பேசியிருக்காங்க. பட் I feel இந்த படம் நான் இதில் நடித்ததுக்கு எனக்கு இவங்கெல்லாம் உறுதுணையாக இருந்ததுனால தான் எனக்குன்னு ஒரு பெர்ஃபார்மன்ஸ் ஒன்று கொண்டு வர முடிஞ்சது. அவங்களோட நடிக்கும்போது each one of you inspired me. Pasupathi, நான் இது வரைக்கும் I think நான் வேறு யாரு கூடயும் இத்தனை படங்களை நான் நடித்ததில்லை. ஆறாவது படம் தூளில் ஆரம்பித்து இன்றைக்கி thangalaan வரைக்கும் ஒவ்வொரு கதாபாத்திரமும் அவ்வளோ அழகாக பண்ணியிருப்பார். அண்ட் இதில் வந்து கெங்கு பற்றை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அவர் ஒரு மேனரிசம் ஒன்று பிடிச்சி ஒன்று பேசுவார். நாங்கள் எல்லாருமே அதை வந்து மிமிக் பண்ணி கண்டிப்பாக அந்த படம் வெளியில் வந்த பிறகு எல்லாருமே அதை ட்ரை பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு நான் எழுதி கொடுக்குறேன். And I love working with you man, and I love him as a friend. He's always been there. Thanks Vasu. And முக்கியமாக எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம், துருவோட படத்தில் இப்போ முதல் தடவை நடிச்சிருக்கார். அவனும் ஒன்று அஞ்சு படம் அவன் கூட பண்ணணுன்னு பைசனில் அவங்க ரெண்டு பேரும் நடிக்கிறாங்க. ஆர்த்தி, மாளவிகா, இந்த கதாபாத்திரம் வந்து நானே கொஞ்சம் சில டைம் யோசிச்சிருக்கேன். இது வந்து பண்ணுற போது ரொம்ப ரொம்ப ஒரு மெனக்கெட்டு பண்ணியிருக்கீங்க. நீங்கள் வந்து எவ்வளோ கஷ்டப்ப, I know how hard you tried and practice. It's not easy doing it. And அது மட்டும் இல்லை, நம்ம எல்லாருமே அவங்க சண்டை பற்றி பேசுகிறோம். நாங்கள் எல்லாமே சாதனா வசனம் பேசுகிற போது ஆர்த்தி மாளவிகாவுக்கு வந்து ஒரு போய்ட்ரி இதுதான் பேசணும் எப்பவுமே. ஸோ அது வந்து ரொம்ப அவங்க பேசுகிற விதம் அதெல்லாம் கொஞ்சம் கஷ்டம்தான். அது கற்றுக்கிட்டு பேசணும். ரஞ்சித் விடவே மாட்டார். அவங்களுக்கு பாஷையும் தெரியாது. ஆனால் ரொம்ப hats off to you, kudos to you for that solid effort. Parvathi எப்போவுமே நான் எப்போவுமே நினச்சிருக்கேன் அவங்க கூட நடிக்கணுன்ட்டு. Because எங்கள் ரெண்டு பேரோட ஸ்டைல் சம்திங் அபவுட் it ஒரு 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 சின்ன ஒரு தொடர்பு இருந்துக்கிட்டே இருந்துச்சு. அண்ட் இந்த படத்தில் வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம் இந்த படத்தில் வந்து நாங்கள் ஒர்க் பண்ணோம். எனக்கு எப்போவுமே ஐயோ நல்ல வேளை பார்வதி நம்ம வேறு படத்தில் நம்ம பண்ணல, இந்த படத்தில் நம்ம ஜாயின் பண்ணியிருக்கோன்ட்டு. எல்லா சீன்லையுமே ரஞ்சித் சொன்ன மாதிரி எங்கள் எல்லா சீன்லையுமே அந்த காலத்தில் வந்து இப்போ மாதிரி இல்லை. அந்த காலத்தில் பெண்களும் வேலை செய்வார்கள், பெண்களும் போருக்கு போவார்கள், சண்டை சண்டை போடுவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. அவங்க கையும் ஆம்பளை கைகள் மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஈக்குவாலிட்டி இருக்கிற ஒரு காலகட்டம். ஸோ அப்போ வந்து அந்த கதாபாத்திரம் அப்படி தான் இருக்கும். ரஞ்சித்தோட எல்லா படங்களையுமே அவரோட பெண்கள் வந்து எப்போவுமே ரொம்ப திடமாக இருப்பாங்க. பட் இந்த படத்தில் அது வந்து I mean not many creators, I mean Vijay's movies also I think you do that. Congrats to. So அந்த இது வந்து இந்த படத்தில் கண்டிப்பாக இருக்குது. பட் இந்த படத்தில் ஒரு ஹீரோக்கு ஈக்குவலாக ஆர்த்தி இருக்கான்னா பார்வதி வந்து அந்த இமோஷனல் சீன்ஸ் எல்லா சீன்ஸுமே it was really working with you and nice working with you, and I love sharing screen space and mind space. Thank you for being Gangamma to me. Danny, Danny, you're cool man. Danny is one of the sweetest, funniest, like I think Aarthi கரெக்டாக சொன்னாங்க.
A little pesky sometimes, but you're so cute, Danny, and we love you for everything that you are. And பசுபதியும் நானும் அவரை வந்து ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டி, I was telling them how we make fun of you on the set. எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ ஏதாவது ரொம்ப வலிக்குது, இல்லைனா ரொம்ப சூடாக இருக்குது, ரொம்ப குளிருது, ரொம்ப வெயில் இருக்குன்னா டேனியை பிடிப்போம், பிடிச்சிட்டு ஓட்டுவோம். And he was such a sport. You always were like cool about it and used to give it back. ஆனால் டேனி கிட்ட நான் சொன்ன ஒரே விஷயந்தான், அவர் அங்கே இருக்கிற போது நான் சொன்னேன், நீ பிஆருக்கு வரியோ இந்த ப்ரொமோஷன்ஸ்க்கு வரியோ என்னன்னு எனக்கு தெரியாது, ஆனால் நீ வந்து எங்களோட ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ வந்து பாரு, நாங்கள் தியேட்டரில் என்ன பண்ணுறாங்க நீ வந்து பாரு. Danny, remember I told you? Danny asked you to come down so that you could see the first day, first show. I said, நீங்கள் வந்து உங்கள் லண்டனில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நீங்கள் படங்கள் பார்த்துருப்பீங்க, எப்படி ரியாக்ட் பண்ணது வேறு விஷயம். ஆனால் நாங்கள் எப்படி சினிமா நேசிக்கிறோம் இங்கே வந்து பாருங்கன்னு. அதுக்காக தான் அவர் வந்திருக்காரு. He's going to stay there. And I can't wait for you to watch that, man. You'll never believe what you're going to watch. It's going to be a different thing altogether. It's going to shock you. அது இல்லாமல் ஹரி, அர்சானி, ஐ மீன் பிரீத்தி, அசோகன், அர்ஜுன், என்னோட பசங்க, குழந்தைங்க. ஏய் நாகம்மா, இப்போ தான் ஒழுங்காக உட்காந்துருக்கடி நீ. சச்சின், எல்லாருமே நல்லா நடித்தாங்க. ஐ மீன் I really இந்த படத்தில் வந்து லைக் கேரக்டர்ஸ் நாங்கள் நடித்தோம், அதுக்கப்புறம் மற்றவங்க அப்படின்னு இல்லை, இவங்க எல்லாமே நல்லா நடித்தாங்க. அண்ட் குறிப்பாக எனக்கு லைக் எனக்கு அவங்க எல்லாரோட நடிப்பும் பிடிச்சிருச்சு. பட் எனக்கு இந்த மேடையை வந்து பயன்படுத்தி ஒன்று சொல்ல விரும்புகிறேன். Hari is a fantastic actor. நான் வந்து மெட்ராஸ் பார்த்ததுலேருந்தே I love his work. அவன் வந்து ஃபர்ஸ்ட் டே அவன் வந்து ஒர்க் ஷாப்க்கு வரும்போது வந்தான், வந்து என்னவோ பண்ணிக்கிட்டு இருந்தான். இவன் என்ன வேறு மாதிரி வித்தியாசமாக பண்ணுறான்னு பார்த்தேன். தென் அவங்ககிட்ட கேட்டேன் என்னடான்னு. திடீர்னு பேசும்போது நான் வந்து அந்த மெட்ராஸ் பண்ண மெட்ராஸ் என்ன கேரக்டர், ஜானி. சி நம்ம வந்து என்னோட கேரக்டர் பேரே மறந்துடுவோம் சில டைம். ஜானியா உடனே ஐயோ என்ன ஹரி இவ்வளோ நல்லா பண்ணியிருக்கீங்க, பா செம ஹரி அப்படின்னு நான் சொன்னேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும், வீட்டில் கூட எல்லாருக்கும் பிடிக்கும். ப்ளீஸ் கைஸ், டைரக்டர்ஸ் பிக் பண்ணுங்க, அவனை மிஸ் பண்ணாதீங்க. He's such a fantastic actor. இந்த படத்துலையும் அவன் முயற்சி பண்ணியிருக்கான். எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம், அப்பப்போ பார்ப்பேன் சேதுக்கு முன்னாடி நான் பண்ணுவேன் இல்லை, எனக்கு வந்து இது வந்து எனக்கு ஒர்க் அவுட் ஆகணும், இது வந்து எனக்கு பெரிய லெவலில் ஒர்க் அவுட் ஆகணும், இல்லை இந்த ஷார்ட்டில் நம்ம இப்படி பண்ணலாம். கட்டையை வச்சிருப்பாப்புல, திடீர்னு ஒரு அந்த துண்டை வேறு மாதிரி கட்டிப்பாப்புல, திடீர்னு வேறு மாதிரி உட்காருவாப்புல, அதுக்கப்புறம் ஆக்ஷன் ட்ரை பண்ணுவார். ஒவ்வொரு ஷாட்லேயும் ஏதோ ஒரு ஷார்ட்டுன்னு இல்லாமல் அவன் பண்ணிக்கிட்டே இருப்பான். ஆனால் எனக்கு என்னவோ என்ன பார்க்குற மாதிரியே இருந்துச்சு. I want you to, you will become a good actor, a big actor one day, and அது கூடிய சீக்கிரத்தில் நடக்கும் Hari. I just wanted you to know that. And இது சொன்னால் இது மட்டும் பத்தாது, எங்கள் படத்தில் வந்து அந்த 100 200 பேரும் எங்கள் கூட நடித்த எங்கள் ட்ராமா ஆர்டிஸ்ட், ஓ ஹாய் ஹாய் எப்படி இருக்கீங்க எல்லாருமே உயிரை கொடுத்து நடித்தாங்க. அது வந்து ரஞ்சித்தும் சொல்லும்போது அதான் நினச்சிட்டு இருந்தேன். அந்த எங்கள் படத்தோட அழகு என்னன்னா, இந்த ஃப்ரேம்ஸ் அழகாக இருக்கும், ரஞ்சித்தோட ஓவியம், இந்த படமே ஒரு ஓவியம் மாதிரி தான் பண்ணியிருக்காரு. பர்ஃபார்மன்ஸஸ் நல்லா இருக்கும், எல்லாமே நல்லாயிருக்கும். அந்த படத்தில் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் எனக்கு தெரியும், அந்த பர்ஃபார்மன்ஸ் தான் ஒரு பெரிய ஹைலைட். பர்ஃபார்மன்ஸ்னால் எங்கள் பர்ஃபார்மன்ஸ் மட்டும் இல்லை, இந்த 200 பேரோட பர்ஃபார்மன்ஸ் வந்து பேசப்படும். ஏன்னா நானே நினச்சேன், சரி எல்லாரும் இருக்காங்க, எல்லாம் ஒரு நம்ம மாதிரி தான் கோமணம் கட்டிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க அப்படின்னு நினைக்கிற போது திடீர்னு ஒரு ஷார்ட் வச்சார். நினச்சேன் சரி இது வந்து ஒரு மத்தியானம் போவோம், இல்லை நாளைக்கு போவோம் அப்படின்னு நினச்சிட்டு வந்துட்டேன். பார்த்தா 10 நிமிஷத்தில் முடிஞ்சிருச்சு. அது ஒரு பெரிய சீன், எல்லாருமே பேசணும். அவர் பாட்டுக்கு எடுத்தார், எல்லாருமே ஒரே ஷார்ட்லேயே எல்லாருமே அவங்கவுங்க டைலாக். நான் ஷாக் ஆகிட்டேன். நான் போய் இப்போ ஷார்ட்டை பார்த்தேன், அவ்வளோ நல்லா பண்ணியிருந்தீங்க. ஒவ்வொரு சில பேருக்கு ஒரே ஒரு வசனம் தான் இருக்கும், நான் வசனம் கூட இருக்காது. ஒவ்வொரு ஷாட்லேயும் ரஞ்சித் சொன்ன மாதிரி விழுந்து அடிபட்டு சில டைம் என்னையும் தள்ளிட்டு நான் யாருன்னு கூட தெரியாது உங்களுக்கு வந்து அது வெறியில் நீங்கள் பண்ணீங்கல்ல. I wish you all the best, all of you guys. I really think இது ஒரு உங்களுக்கு பெரிய, இந்த படம் வந்து நம்ம எல்லாருக்குமே ஒரு பெரிய படமாக அமையணும் டெஃபினெட்லி. I think நடிகர்கள் பற்றி எல்லாம் சொல்லிட்டேன். வேறு யார்? ஆர்ட் டிபார்ட்மெண்ட் மூர்த்தியா? மூர்த்தி வந்து கலக்கிட்டாரு. அவர் குடிசை எல்லாமே நம்ம போய் அங்கே தானே போய் தூங்க. Thank you Murthy for that. Everybody எஸ்பா. So இந்த இதில் வந்து இந்த மாதிரி ஒரு journey Thangalaan, I have to say no, Thangalaan பற்றி நான் சொல்லணும்னா என்ன சொல்கிறது, ஏன் thangalaan எனக்கு வந்து இன்னொரு மேடையில் நான் பேசியிருக்கேன், நான் சொல்லியிருக்கேன் இந்த மாதிரி சேது, பிதாமகன், அன்னியன், இது ஐ, ராவணன் எல்லாமே அவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ண எல்லாருக்கும் தெரியும். எல்லா கேரக்டர்ஸுமே நான் கஷ்டப்பட்டு தான் பண்ணுவேன், எல்லா கேரக்டருமே ரொம்ப இன்வால்வ் ஆகி பண்ணேன். அந்த இந்த படங்கள் வந்து என்னை ரொம்ப கஷ்டப்படுத்துச்சு. ஆனால் thangalaan வந்து அது 8% 8% கூட கிடையாது தங்கலானோட கம்பேர் பண்ணுற போது. அந்த மாதிரி படம் தான் thangalaan. அதை இங்கே சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். அந்த மாதிரி படம் ஏன் எனக்கு இந்த மாதிரி ஒரு கதாபாத்திரம் ஏன் எனக்கு அதை செய்யணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்டாங்க. நான் உங்களுக்கு பதில் சொல்ல முடியல. நான் வந்து யோசித்தேன், லைக் நான் நேற்று கூட ஏதோ பேசும்போது அவங்க கேட்டாங்க. நான் சொன்னேன் இல்லை அது வந்து இந்த மாதிரி லுக் இருக்கும், அந்த டைல், அதெல்லாம் யோசிச்சு இன்றைக்கி நான் வீட்டில் உட்காந்துட்டு இருக்கும்போது யோசித்தேன், இல்லை thangalaan வந்து எனக்குள்ளே இருக்கான், எனக்கும் அவனுக்கும் ஒரு ஸ்பிரிச்சுவாலிட்டி இருக்குது, எனக்கு அது உணர முடிஞ்சது, ஏதோ ஒரு கனெக்ஷன் இருக்குன்னு யோசித்து பார்க்கும்போது யார் thangalaan? ஓகே அவன் வந்து லீடரு, அவன் ஒரு வாரியரு, அவன் இது பண்ணுவான் எல்லாமே, அதெல்லாம் அதில் வந்து நம்ம இந்த விஷயம் எல்லாம் நடக்குது, அதை விட்டுருங்க. அவனுக்கு ஒரு இலக்கு இருக்குது, அதுக்கு வந்து அதை வந்து அவனுக்கு ஒரு கோல், அதை போய் ரீச் பண்ணும். அவனை வந்து அவனோட குடும்பம் அவ்வளோ நேசிக்கிறான், அவனோட மக்களை அவ்வளோ நேசிக்கிறான். அவங்களுக்கு வந்து ஒரு விடுதலையோ இல்லை அவங்களுக்கு ஏதாவது தங்கம் கண்டுபிடிச்சி கொடுக்கணுமோ நமக்கு தெரியாது. அது வந்து நீங்கள் கதை பார்க்குறப்போ உங்களுக்கு தெரியும். ஆனால் அவனுக்கு வந்து அது வேணும். ஆனால் அவனுக்கு கிடைக்க முடியாத ஒரு விஷயம், அவன் யோசித்து கூட பார்க்க முடியாது. ஏன்னா அத்தனை ஜென்ரேஷன்ஸ் அவங்களுக்கு கிடைக்காத ஒரு விஷயம் அவனுக்கு எப்படி கிடைக்க போகுது? ஆனால் அவன் வந்து அது வேணும்னு நினைக்கிறான். சாரி ரஞ்சித், கொஞ்சம் நான் சொல்கிறேன், பரவாயில்லையா? கிளைமேக்ஸும் சொல்லிட்டா அப்படியே.
ஸோ அப்படி நடிக்கிறவன் வந்து அவன் கூட இருக்கிற அவன் எதிரின்னு இல்லை, அவன் கூட இருக்கிறவனே இது உன்னால் முடியாது, இது நடக்காது, ஏன் அது எதுக்கு வேஸ்ட் பண்ணுற டைமை விட்டுருவாங்க. ஃபர்ஸ்ட் கொஞ்சம் என்கரேஜ் பண்ணுவாங்க. அவன் அடிபட்டு இன்னல் பட்டு வந்துட்டு வந்து திருப்பி வருவான், காலை உடப்பான், கால் உடஞ்சிரும், வந்து அதை வச்சுக்கிட்டே ட்ரை பண்ணுவான், திருப்பி அவங்கள மக்களை கூப்பிட்டு அவங்க எல்லாருமே எதிர்ப்பாங்க. ஆனால் அவன் சொல்ல என்னால் முடியும், இது முடியும், இது நடக்கும், நான் பண்ண போகிறேன்ட்டு. எனக்கு ஏன் அங்கே ரெசனேட் ஆச்சுன்னா, என்னோட லைஃபும் அப்படி தான் இருந்துச்சு. நான் வந்து சின்ன வயசுலேருந்தே நடிக்கணும்னா எனக்கு வந்து இப்போ நான் எப்படி இருக்கணும் அப்படியே தான் நான் போயிருந்தேன். நான் படிக்கவே மாட்டேன். எட்டாம் கிளாஸ்லேருந்து எட்டாம் கிளாஸ் வரைக்கும் ஃபஸ்ட்டு 3 ரேங்க்ஸில் தான் இருப்பேன். எட்டாம் கிளாஸ்லேருந்து நடிக்கணும்னு ஆசை வந்ததுக்கப்புறம் கடைசி 3 ரேங்க்ஸ், அதுக்கு மேலே வரவே இல்லை. படிக்கவே மாட்டேன். எப்போவுமே இந்த கேரக்டர் பண்ணணும், இல்லை இந்த மாதிரி நடிக்கணும். அங்கே நாடகம் பண்ணும்போது வேறு வேறு நாடகம், அங்கே வந்து ஹீரோ ரோல் கொடுப்பாங்க. ஜூலியஸ் சீசர் கொடுத்தா அவன் வேண்டாம், எனக்கு கேஷஸ் கொடுங்க, இல்லைன்னா எனக்கு ப்ரூட்டஸ் கொடுங்க, அவங்களுக்கு தான் ஏதோ நடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அந்த மாதிரி தான் நான் பண்ணுவேன். இல்லை தனியாக ஒரே ஆளாக நடிச்சிட்டு இருப்பேன். ஏதாவது ஒன்று பண்ணிட்டு பெஸ்ட் ஆக்டரோட அந்த மாதிரி வாங்கிட்டு ஏதோ பண்ணிட்டு இருப்பேன். காலேஜ்லேயும் தொடர்ந்துச்சு. காலேஜில் தான் உச்சம் எனக்கு. அப்படி ஐயோ சினிமாக்குள்ளே ஏதாவது எப்படியாவது சேர்ந்துடணும்னு நினைக்கிற போது துரதிருஷ்டமோ அதிசயமோ எனக்கு தெரியல, அந்த டைமில் ஒரு படம், ஒரு நாடகம், அந்த நாடகத்துக்கு போகும்போது ஐஐடியில் பிளாக் காமெடின்னு அதில் நான் கதாநாயகனாக நடித்தேன். எனக்கு பெஸ்ட் ஆக்டர் கிடச்சி. அன்றைக்கி எனக்கு ஆக்சிடெண்ட்டாக என் காலை உடைச்சேன், thangalaan மாதிரியே கால் உடஞ்சி காலை வெட்டணும்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் போயிட்டு 3 வருஷம் ஹாஸ்பிட்டல் பெட்லேயே கடந்தேன். 3 வருஷம் 23 சர்ஜரி. அதுக்கப்புறம் 1 வருஷம் கிரட்சு வச்சு தான் நடப்பேன். அந்த டாக்டர் சொன்னார் எங்கள் அம்மா கிட்ட, நீங்கள் வந்து இனிமேல் பையன், நம்ம அம்மா கேட்டாங்க எப்போ நடப்பான் டாக்டர்னு கேட்டோம். இல்லை அவன் நடக்கவே மாட்டாமா அப்படின்னாங்க. தென் எங்கள் அம்மா அழுதுட்டு கேட்டாங்க, என்னங்க டாக்டர் இப்படி சொல்கிறீங்க? இல்லைம்மா காலை காப்பாற்றிட்டோம்ல, அதை வெட்டணும்னு சொன்னாங்க, நான் காப்பாற்றிட்டேன். நான் வந்து இந்த மாதிரி வேறு எதுவும் பண்ண முடியாது, பட் கால் இருக்குல்லப்பா அப்படின்னு கால் வச்சுட்டு என்ன டாக்டர் பண்ண அழுதுட்டு இருந்தாங்க. நான் வந்து ஏன் அழுகுற, நான் நடப்பேன், நான் வந்து எல்லாருக்கும் தெரியும் நான் நடக்க முடியாது. ஏன்னா டாக்டரே சொல்லிட்டாரு, மோகன்தாஸ்னு சென்னையில் மிகப்பெரிய டாக்டர் சொல்லிட்டாரு நடக்கவே முடியாதுன்ட்டு. ஆனால் எனக்கு நடிக்கணும், எனக்கு சினிமாவில் நடிக்கணும், நான் கிறுக்க மாதிரி இருந்தேன். எனக்கு வந்து பெரிய ரோல்லாம் பண்ணக்கூடாது, எனக்கு ஒரு சின்ன ரோல் பண்ணாலும் ஒரே ஒரு சீனில் வந்தாலும் பரவாயில்ல, ஏன்னோ அந்த ஒரு வெறியில தான் இருந்தேன். ஸோ அப்படி இருக்கும்போது மெதுவாக பட வாய்ப்புகள் வந்துச்சு. பட வாய்ப்புகள் வந்து அதுவும் ஒர்க் அவுட் ஆகலை. என்னோட போராட்டம் அங்கே தொடர்ந்துச்சு. இன்னொரு 10 வருஷம் போராடினேன். அப்போது அது வரைக்கும் எல்லாருமே இல்லை இல்லை நீ நடிக்க உன்னை ஏன்டா உன்னால் எப்படிடா நடக்கவே முடியாதுன்னு சொல்லும்போது மெதுவாக ஒரு குச்சியை தூக்கி போட்டேன், அப்புறம் இன்னொரு குச்சி. அந்த டைமில் நான் வேலைக்கெல்லாம் போவேன், ஏன்னா வீட்டுக்கு சம்பாத்தியம் கொடுக்கணும். எங்கள் அம்மா சொன்னாங்க, நீ விட்டுறா, எதுக்குடா இதெல்லாம் பண்ணுற, நான் பார்த்துக்கிறேன்டா. ஐ சைட் இல்லை நான் நடிக்கணுமா, நான் நடிக்கணும், லூசு பையன் மாதிரி இருக்க, சும்மா போய் படுறான்னு. முடியாது நான் போவேன்ட்டு. அந்த ஒரு 2 குச்சியில் ஒரு குச்சி போட்டேன். அப்புறம் ஒரு குச்சியை போட்டு சிவாஜி சார் ஒன்று வச்சிருப்பார்ல, அப்படி நடந்து உட்காந்துக்கலாம், அந்த மாதிரி ஒரு குச்சி வச்சுட்டு இருப்பேன். அதை வச்சுட்டே வேலைக்கு போவேன். லிண்டாஸில் நான் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ 750 ரூபா தான் சம்பளம் ஒரு மாதத்துக்கு. நான் அதை வச்சுட்டு போவேன், போயிட்டு நான் வேலை செஞ்சுட்டு வருவேன். பட் என்னென்னா அதுக்கப்புறம் அந்த சினிமா வாய்ப்பு வந்த பிறகு எல்லாரும் அமைதியாயிட்டாங்க. சரி நடிக்கிறான், ஆனால் படம் ஓடல, இன்னும் படம் ஓடல, 10 வருஷம் போச்சு. திருப்பி ஆரம்பிச்சிட்டாங்க, ஏன்டா நடிக்க வராதடா, விட்டுறா, வேற ஏதாவது பண்ணு. என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் பார்க்கும்போது பரிதாபமாக பார்ப்பாங்க. எல்லாரும் ஒவ்வொரு இதில் பெரிய ஆளாகிட்டு இருந்தாங்க, நான் மட்டும் அப்படியே இவன் பாவம் அப்படிதான் சொல்லிட்டு இருந்தாங்க. எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் ஆகிட்டே இருக்கும். ஆனால் இல்லை, என்னால் முடியும்னு சொல்லிட்டு நான் அன்னைக்கு நான் விட்டுருந்தேன்னா இன்றைக்கி நான் இந்த மேடையில் நான் இருக்க மாட்டேன். உங்களுக்கு வந்துட்டு உங்கள் கூட நான் இப்போ பேசிகிட்டு இருக்க மாட்டேன். அதுதான் I think நம்ம வந்து ஒரு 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 கனவு இல்லைன்னா ஒரு இதை வந்து நம்ம சேர்க்கணும், நாங்கள் போய் சேரணும்னு நினச்சி நம்ம அதையே இது பண்ணோம்னா கண்டிப்பாக அது ஒர்க் அவுட் ஆகும். அதனால தான் இங்கே இருக்கேன். நான் சில டைம் நினைப்பேன், what if suppose எனக்கு அது சக்ஸஸ் வரலன்னா என்ன பண்ணியிருப்பேன்? இப்போவும் முயற்சி பண்ணியிருப்பேன், இப்போவும் சினிமா நடிக்கணும்னு ட்ரை தான் பண்ணியிருப்பேன். That is my passion for cinema. எனக்கு வந்து அவ்வளோ நேசிக்கிறேன். அண்ட் அந்த நேசித்து அது வந்துலாம் எனக்கு கிடைச்ச அன்பளிப்பு தான் நீங்கள். ராவணனில் ஒரு வசனம் இருக்குது, நான் வந்து வசனம்லாம் மறந்துடுவேன், இருக்கான்னு தெரியல பாருங்க. என்னது? ஐயா சாமி, நீங்கள் கொடுக்குற அந்த லவ், நீங்கள் கொடுக்குற அந்த சப்போர்ட், அது வந்து அந்த டிஸ்கிரைப் பண்ண ஐயா சாமி, இந்த ஐயா சாமி, இந்த பிசாசு அப்பன் ஆத்தா ஆசை காதல் கத்திரிக்காய் அது எல்லாத்தையும் விட பெருசா தோய், அதுதான் நீங்கள் கொடுக்குற லவ், அதுதான் இந்த ரெக்கக்னிஷன். நம்ம இன்னைக்கு இந்த படம் எடுத்துக்கிட்டு நாங்கள் வந்து ஆந்திராவுக்கு போனோம், நாளைக்கு பெங்களூர் போகிறோம். அவங்க எல்லாரும் இந்த டீசரை பார்த்துட்டு இந்த ட்ரெய்லரை பார்த்துட்டு எப்படி இது பண்ணுறீங்க, எதை நம்பி இதை பண்ணுறீங்க, அவங்க எல்லாருமே இதை பற்றி நிறையா கேட்குறாங்க. அதை வந்து கேட்க வச்சிட்டார் ரஞ்சித். அதுதான் முக்கியம். அண்ட் இந்த படத்துக்கு எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த ரஞ்சித் வந்து அவர் எனக்கு ஒரு நல்ல விஷயம் சொன்னார். நார்மலி I think இதுதான் ஃபர்ஸ்ட் மூவி. நார்மலாக ஒரு கதையை எடுத்துக்கிட்டு டைரக்டர்ஸ் வந்து என்கிட்ட இந்த கதை இருக்குது, அதுக்கு நீங்கள் பொறுத்துன்னு சொல்லுவாங்க. இதை முதல் முறையாக ஒரு டைரக்டர் வந்து என்ன வச்சுட்டு எனக்கு ஒரு படம் பண்ணுது. I think நான் அதை வந்து உங்களை சாட்டிஸ்ஃபை பண்ணனா எனக்கு தெரியல, but I am so happy Ranjith that நீங்கள் வந்து அவ்வளோ ஒரு முக்கியத்துவம் கொடுத்து ஒரு இந்த மாதிரி ஒரு கதாபாத்திரம் பண்ணீங்க. எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு இயக்குனர். மெட்ராஸ்லேருந்தே எனக்கு ரொம்ப அவரோட படங்கள் ஒவ்வொரு படமும் வரும்போது அடுத்த படம், இப்போ கூட நான் சொல்லிட்டு இருக்கேன், அடுத்த படம் யார், தினேஷ், ஓகே, அப்புறம் ஆர்யா, அப்புறம் நம்ம பண்ணலாமா, இல்லை அப்புறம் ஓ இவர் ஓகே, அது மாதிரி இப்போ நான் மிரட்டி வச்சுருக்கேன், நீங்கள் வந்து அடுத்த படம் சொல்லலைன்னா டப்பிங்க்கு வர மாட்டேன்லாம் சொல்லியிருந்தேன். Thank you Ranjith for this, I love you. எனக்கு வந்து நீங்கள் ஒரு சிறந்த இயக்குனர். எனக்கு வந்து இதில் வந்து எனக்கு என்ன ரொம்ப பிடிச்சதுன்னா, என்னை சேலஞ்ச் பண்ணீங்க. சும்மா ஒரு ரோல் கொடுக்காம சேலஞ்ச் பண்ணி இதை நடித்து காட்டி இதை பண்ணுன்னு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தீங்க. அதுக்கு வந்து எனக்கு வந்து எப்போவுமே நான் உங்களை மறக்க மாட்டேன். இந்த மாதிரி நான் செய்த ரோல்ஸ் எல்லாமே நீங்கள் சொல்கிறீங்க நான் நல்லா பண்ணேன். ஆனால் அது எல்லாமே ரஞ்சித், விஜய், மணி சார், சங்கர் சார், ஹரி, ரமணி எல்லாமே இவங்க கொடுத்த படங்கள், இவங்க கொடுத்த ஊக்கம், இவங்க கொடுத்த இன்ஸ்பிரேஷன் தான். இந்த மாதிரி இயக்குநர்கள் இருக்கிறதுனால தான் என்ன மாதிரி நடிகர்கள் இருக்க முடியுது. Thank you to you for being that director. And Ranjith பண்ணி சொல்லணும்னா அதோட முடிச்சிட முடியாது. உங்களுக்குன்னு ஒரு வாய்ஸ் இருக்குது, ஒரு பவர்ஃபுல் வாய்ஸ். ரெஸ்பான்சிபிளாக யூஸ் பண்ணுங்கள், கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணுங்கள். I will always be there like Parvathy says to support you.
எனக்கு வந்து அவர் பேச முடியாது, பேச தெரியாதுன்றார், கதை சொல்ல தெரியாது. இவ்வளோ அழகாக பேசினார். எவ்வளோ மெதுவாக பேசுவார். பேச ஆரம்பிச்சார், டக்கு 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 பேசிட்டு அதுக்கப்புறம் எனக்கு பேச வராது அப்படின்னு சொன்னால் யாராவது நம்ப முடியுமா? அவ்வளோ அழகாக பேசுகிறீங்க. சச் அ நைஸ் பேச்சாளர். ஆனால் அது எல்லாத்தையும் விட இப்போ கூட நான் மாளவிகா கூட நான் பேசிட்டு இருக்கும்போது சொன்னோம், அவருக்குள்ள ஒரு சாஃப்ட்னஸ் ஒன்று இருக்குது. I like that Ranjith. அது உங்கள் ஒரு வல்னரபிலிட்டி இருக்குல்ல, அந்த கூலிங் கிளாஸ் கழட்டின பிறகு ஒரு சின்ன ஒரு <laughs> that's such a beautiful thing about you. Thank you. And நான் டீமில் யாராவது மறந்துட்டேன்னா நான் மன்னிச்சிடுங்க. And last but not least, I should also say Surina என்னோட மேனேஜர். அவர் வந்து எப்போவுமே என்னோட உறுதுணையாக இருந்திருக்காரு. My fan club president, தேங்க்யூண்ணா for everything, for being so patient. யாராவது விட்டேனா? I think I have it. Aussie எங்கள் டீமில் இருந்தாங்க, மை ஹேர்லாம் பண்ணாங்க. ஸோ thanks. And முக்கியமாக Shreyas video media, thank you for that lovely video. நீங்கள் இப்போ இது பண்ணது சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப அதை பார்த்தோன்னே பயந்துட்டேன். கொஞ்சம் ஏதோ ஒரு பேசணும்னு நினச்சேன், மறந்துருப்பேன்னு நினச்சேன். Thank you so much. And thank you to Kabilan for the wonderful art work and stuff. And Sandy, நீங்கள் இருக்கீங்களான்னு தெரில. அந்த சாங் மினுக்கி மினுக்கி அவ்வளோ க்யூட்டாக இருந்துச்சு. பிரீத்தி ரொம்ப க்யூட்டாக ஆடினீங்க. And thank you guys, and I love you. உங்களுக்காக எப்பவுமே நான் முயற்சி பண்ணிகிட்டே இருப்பேன். Thank you very much. And Ramya, thank you for you as usual.
Thank you so much. That was a very heartfelt speech உங்ககிட்ட இருந்து.